நன்றி. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தேவன் உங்களை கொண்டு ஏதோ பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நினைவு கூறுங்கள், இந்த இரவு நேரத்தில் ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு காரியங்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். என் மகளே, என் மகனே, நீ பயப்படாத. நீ எந்த காரியத்தை குறித்து பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நம் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். தைரியமா இருங்க, ஆண்டவர் எப்பொழுதும் நம்மளோடு கூட இருப்பார். ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரிசுத்தாவியானவர், பரிசுத்தாவியானவர், பரலோக ராஜாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உங்க கிருபைக்காக நன்றி, உங்க தயவுக்காக நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் நாள் வரையிலும் எந்த ஒரு சேதமில்லாதபடிக்கு வழிநடத்தி வந்த கிருபைக்காக நன்றி ராஜா. நாங்கள் உமக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த பிள்ளைகள் உமக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வீராக ஏசப்பா. சலதிரு திருபரணா, திரு திருபரணா, மிது திருபரணா, திருபரணா. ஆவியானவரே, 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 ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம். நல்லவர், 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 நல்லவர். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருங்க, எங்களோடு கூட இருங்க ஏசப்பா. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவர் எங்களுக்கான காரியத்தை கொடுங்க, எங்களுக்கான காரியத்தை கொடுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. உங்கள் நாமம் மகிமைப்படுத்த ஸ்தோத்திரிக்கிறோம். நம்பினோர் நற்றாட்சியில் கைவிட்டாலும் நம்மை காப்பாற்ற நம் ஆண்டவர் இருக்கிறார். ஒருபோதும் நம்ம நம்ம பயப்படாம ஆண்டவரத்துல உண்மை விசுவாசத்தோடு இருந்தோம்னா தேவன் நிச்சயமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் எங்களிடத்தில் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் எங்களை அற்புதத்தை காண செய்து வைத்திருக்கிறார். நீங்க உண்மை விசுவாசமா அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா அது ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியம். ஆமென். இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க? தேவஜனமே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். விழித்திருங்கள், அவர் சமீபமா இருக்கிறார். விழித்திருங்கள், அவர் சமீபமா இருக்கிறார். ஆமென். அவர் ஒவ்வொரு நாளும் நமக்காக பாடுகளை சுமந்து, அப்ப சிலுவையில சுமந்தது அது மட்டும் இல்லை, இது இன்னும் நடந்து கொண்டிருக்கிற நாட்களில் நமக்காக பாவங்களை அவர் மேலே சுமந்து கொண்டிருக்கிறார், வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறார். இந்நாள் வரையிலும் பிசாசானவன் கூட நம்ம எந்த இடத்துல தவற விட்டோமோ அந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை உயர்த்தி வைப்பார். அதனால தான் சொல்றேன், நம் சரீரம் அவருக்குரியானது, நம்ம ஜீவன் அவருக்குரியானது. நம்ம சரீரத்துக்கு ஏற்ற பாவம் நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. அநேக பேர் இன்னைக்கு அநேக பழக்கத்தோடு இருந்து மீட்க முடியாம சூழ்நிலையில இருந்து தவித்து கொண்டிருக்கிறாங்க. அநேக குடும்பத்திலையும் தேவ பிள்ளைகளே, விழித்திருங்கள். உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் எவ்வளோ குடியில அடிமைத்தனமா இருக்கலாம், கெட்ட பழங்களை கற்றுக்கொண்டு இருக்கலாம், அதிலிருந்து விடுவிக்க முடியாம நீங்க ஆண்டவரிடத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். வேறு எங்கேயாவது என் மகனை மாற்ற முடியுமா என்று ஒப்பு கொடுத்திருக்கலாம். ஒன்னே ஒண்ணுதான், உங்க பிள்ளை உம்மிடத்திலும் தேவனிடத்திலும் மீட்டுக்கொள்ள தேவனிடத்தில் முழங்காலிட்டு அவருடைய சமூகத்துக்கு போய் முழங்காலிட்டு அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அப்பா, நீர் எங்களை மாற்றினது போல எங்கள் பிள்ளைகளை நீர் மாற்றுவீராக. நாங்கள் உங்களிடத்தில் உண்மை விசுவாசமாக இருக்கிறத போல எங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் உண்மை விசுவாசமாக இருப்பதாக. நாங்கள் அநேக கஷ்டத்தில் இருந்தோம் அப்பா, நாங்கள் அநேக துன்பத்தில் இருந்தோம், அதுலேருந்து எங்களை மீட்டெடுத்தது போல என் பிள்ளை ஆண்டவரே அநேக பாவியினாலே மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த கட்டுகளிலிருந்து விடுவீங்கன்னு நீங்கள் உருக்கத்தோடு ஜெபித்தீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆமென். எத்தனை பேர் நம்ப முடியும்? ஆண்டவர் என் வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை செய்து கொண்டிருந்தார், அதிசயங்களை செய்து கொண்டிருந்தார். ஆண்டவர் என்னை மீட்டெடுத்தார், என்னை ரட்சித்தார், என் ஜீவனை கொடுத்தார், பாதாளத்திலிருந்து என்னை பாதுகாத்தார், மரண பாதையிலிருந்து என்னை விடுவித்தார், என் பாதையை செவ்வையாக்கினார். நான் நீதி உள்ள பாதையில் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று எத்தனை குடும்பத்தில் நம்ம சொல்ல முடியும்? தேவ பிள்ளைகளே, இனியும் அநேக நாட்கள் நம்ம அவரிடத்தில் உண்மை விசுவாசமா இருக்க வேண்டும். இந்த கடைசி கால நாட்கள்ல அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அவர் வருகைக்கான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தேவகுணமே, அவருக்காக உண்மை விசுவாசமா காத்திருங்க. நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா சும்மா இல்லைங்க, ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து இந்த வீடியோ பார்த்து வைத்திருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தை உங்களை கேட்க வைத்திருக்கிறார். விழித்திருங்க, ஆண்டவர் சீக்கிரமா வருகிறார். இது என்னோட வார்த்தை இல்லை, ஆண்டவர் உங்களுக்கான கொடுக்கிற வார்த்தை. ஆமென். ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நான் பாவியா இருந்த நாட்களிலே ஆண்டவர் என்னை மீட்டெடுத்து அவருக்காக ஊழியம் செய்யும்படிக்கு என்னை நியமித்து வைத்தார். அவர் சித்தத்தின்படியே நான் நடந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நீங்க ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறீங்களான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம சர்ச்சைக்கு போறோம், உண்மை விசுவாசமா இருக்கிறோம், அவருக்குள்ள உண்மையா இருக்கிறோம், அவர் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், பாடலை பாடுறோம், மகிமைப்படுத்துறோம், ஸ்தோத்திரப்படுத்துறோம். ஆனா அவரோட சமூகத்தை விட்டு வெளியே வந்தோம்னா நம்ம உலகபூர்வமான காரியத்துக்கு அடிமையாயிடுறோம். இதுதான் உண்மை. அவரோட சமூகத்துக்கு போனா நம்ம உண்மை விசுவாசமா அவரை துதிக்கிறோம், அவர் உற்சாகப்படுத்துறோம், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறோம். அந்த சமூகத்தை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா உலகபூர்வமான காரியத்துக்கு நம்ம ஆசைப்பட்டு நம்மளால யோசிக்க முடியாத நிலைமையில நம்ம அந்த காரியத்துக்கு ஆசைப்பட்டு ஆண்டவர் விட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா விலகி போய் கொண்டு இருக்கிறோம். அவருடைய சமூகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளுக்கு, ஆண்டவருக்கு முன்னாடி நான் அநேக பாவங்களை செய்து கொண்டிருந்தேன், அநேக தவறுகளை செய்து விட்டேன் என்று நீங்க உணர்வீங்க. நீங்க ஆராதனை நேரத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்ல ஆண்டவர் பிரவேசிக்கும் அந்த நாட்கள்ல நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவரை துதிச்சிங்களோ, கனப்படுத்தினீங்களோ, மகிமைப்படுத்தினீங்களோ, அந்த ஓய்வு நாள் அன்று நீங்க துதித்து கொண்டிருந்தீங்களோ, தேவ பிள்ளைகளே சொல்றேன், அதே போல ஒவ்வொரு நாளும் நம் தேவனை வீட்டிலிருந்து அவரை துதிக்க, அவர் கனம் பண்ணுங்க, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நிச்சயமாய் நீங்கள் ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துனீங்கன்னா அவர் உங்க குடும்பத்துல பெரிய அதிசயங்களை செய்வார். ஆகாரத்துக்கு குறைவில்லாதபடிக்கு நாள் வரையிலும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் அநேக கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அதன் மத்தியிலே எங்களை துன்பத்திலே சிரிக்கும்படிக்கு, இன்பத்திலே மகிழ்ந்திருக்கும்படிக்கு என் தேவன் எங்களை எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆமென். இந்த பாட்டு நான் அதை இந்த பாட்டு நான் அதை வச்சு தான் எழுதினேன். ஆண்டவர் என்னை துன்பத்திலும் துதிக்க வைத்திருக்கிறார். ஆமென். உங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடிடுறேன், கேளுங்க. துன்பத்திலே துதிப்போம், கஷ்டத்திலே சிரிப்போம், நீங்க மட்டும் கூட இருந்தா. துன்பத்திலே துதிப்போம், கஷ்டத்திலே சிரிப்போம், நீங்க மட்டும் கூட இருந்தா. இசப்பா நீங்க மட்டும் கூட இருந்தா, இசப்பா நீங்க மட்டும் கூட இருந்தா. அதிகாலை நேரத்தில் முட்டி போட்டு ஜெபித்தால் ஒருபோதும் கைவிட மாட்டார். இசப்பா ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் எனக்கு இந்த பாடலை கொடுத்தார். அந்த வரிகள் என்ன மாதிரி பார்த்தீங்களா? துன்பத்திலே துதிப்போம், கஷ்டத்திலே சிரிப்போம். அந்த வரிகள் ஆண்டவர் எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையில் நிச்சயமாய் அது நடந்தது. நான் அநேக கஷ்டத்திலும் துன்பத்திலும் பாடல் மத்தியில என் பாதைகளே கடினமான பாதையில போய் கொண்டிருந்தேன். ஆண்டவர் அது எல்லாவற்றிலும் நின்று என்னை எல்லாவற்றிலுமே சகித்து கொண்டு வாழ வைத்திருக்கிறார். ஆமென். நாம் வாழ்வது அவருக்காக, அவர் ஒருவருக்காக மட்டுமே. நான் இந்த வார்த்தையை சொல்றேன்னா நீங்களும் அந்த வார்த்தையை சொல்லி பாருங்களேன். ஆண்டவர் இந்த இரவு நேரத்துல நம்ம ஆண்டவரோட வார்த்தையை பேசி கொண்டு இருக்கிறோம்ல, இந்த இரவு நேரத்துல ஆண்டவர் நம்மளை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவரோட வார்த்தைகளை சொல்ல சொல்ல, அவரை நாமத்தை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நம் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் அவர் விலகி கொண்டிருக்கிறார். சமாதானத்தை தருகிறார், ஜெயத்தை கொடுக்கிறார்.
நான் முக்கியமான விஷயம் சொல்றது தான் அந்த லைவ் ஆன் பண்ணேன். அவரோட வருகை ரொம்ப சமயமாக இருக்கிறது. இது கடைசி காலம். எப்போ வருவாருன்னு சொல்ல முடியாது, நம்மளால் தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம அவரோட ஆராதனையில் நம்ம துதிக்கிறோம்ல, அவரோட ஆராதனையில் நம்ம ஜெபிக்கிறோம்ல, உருக்கமாக உண்மை விசுவாசத்தோடு அவர் நம்ம ஒரு சமூகத்துக்கு போனாலே நம்ம எப்படி இருப்போம்? ஒரு பரிசுத்தமாக ஆன மாதிரி, ஒரு பரிசுத்தமாக ஆன மாதிரி நம்ம உணர்வோம்ல. அதை போல அவரோட சமூகத்தை விட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அதை போலயே உணருங்க, அதை போல துதிங்க. கதவை மூடிட்டு துதிங்க, ஜெபிங்க, ஜெபி ஜெபித்து கொண்டே இருங்க. ஏன்னா இது கடைசி காலம். அவரோட அடையாளங்கள் எல்லாமே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நான் உங்க தம்பியா சொல்றேன், அண்ணனா சொல்றேன், நீங்க நான் பேசுகிற வார்த்தை அது என்னோடது இல்லை, ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியம். ஆமென். நான் உண்மை விசுவாசத்தோட தான் சொல்றேன். நிச்சயமாய் ஆண்டவர் வெளிப்படுத்துவார், உங்களிடத்தில் வெளிப்படுத்துவார். நீங்க உண்மை விசுவாசத்தோட ஜெபிச்சீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களிடத்தில் வெளிப்படுத்துவார். நீங்க நம்புறீங்கன்னா கண்டிப்பா வெளிப்படுத்துவார். சதா ரீ காந்தா ரீ காத்தா ராபா சல திரு திருபரணா திரு திருபரணா இது திருபரணா. ஆவியானவரே, ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்தில் நீர் எங்களை துதிக்க வைத்த கிருபைக்காக நன்றி. இந்த இரவு நேரத்தில் நீங்கள் எங்களை துதிக்க வைத்த கிருபைக்காக நன்றி. ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவர், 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 நல்லவர். ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. நான் உண்மையாக அவரிடம் கேட்டேன், எனக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். நான் எப்பொழுதும் அவரை மட்டும் நம்பியிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வாக்கு சொன்ன நீங்க இந்த வார்த்தையை சொன்னீங்கல்ல, நிச்சயமாய் ஆண்டவர் அவரோட நாமத்தை நீங்க மகிமைப்படுத்திருக்கீங்க. ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்க இந்த ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, இனி நீங்க அவரோட நாமத்தை கொண்டு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. இது கண்டிப்பா நடக்கும். நீங்க முழுகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேக பேர்களை ஆண்டவர் நீங்கள் ஏறெடுத்து பார்க்கும்படிக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். இது என்னோட வார்த்தை இல்லை, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. ஸ்தோத்திரம். சல திரு திருபரணா திரு திருபரணா மிது திருபரணா மிது திருபரணா. உங்க குடும்பத்தில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். நீங்கள் காண நீங்கள் கிரகிக்க முடியாத காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். நம்புங்க. இன்னும் விசுவாசத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. சதா ரீ காந்தா ரீ கா ரா ப சல திரு திருபரணா திரு திருபரணா மிது திருபரணா மிது திருபரணா. ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவர், நல்லவர், நல்லவர். ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவர், ஆவியானவர், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சதா ரீ காந்தா ரீ காத்தா ராபா ஷல திரு திருபரணா திரு திருபரணா மிது திருபரணா. இந்த இரவு நேரத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா, என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவர் அதிகாலையிலே உலாவுகிற தெய்வம். ஆமென். நீங்கள் அதிகாலையில் அவரை தேடினீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார், ஜெயம் கொடுப்பார். ஸ்தோத்திரிக்கிறோம். ஷலதி ரீ காத்தா ரே ரீ கா ரா பா ஷதரி பரணா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவர், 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 நல்லவர். ஆவியானவர், ஆவியானவர், ஆவியானவரே. ஆண்டவர் நிச்சயமா எங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம். ரீகா ராபா ரீகா ராபா ரீகா ராபா சதா ரீகா ராபா. ஆண்டவர் உங்களை நோக்கி சொல்லுகிறார், என் மகனே, நீ பயப்படாதே, உன் வாழ்க்கையை குறித்து பயப்படாதே, உன் எண்ணத்தை குறித்து பயப்படாதே, உன் வருமானத்தை குறித்து பயப்படாதே, ஆகாரத்தை குறித்து பயப்படாதே. ஆகாயத்து பறவைகளை கவனித்துப்பார், அது வி- விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை. அதை பார்க்கிலும் நான் உங்களை விசேஷத்தளவாக படைத்து வைத்திருக்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் உண்மை விசுவாசமாக இருங்கள், உங்களுக்கான காரியத்தை நிச்சயமாய் நான் வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இது என்னோட வார்த்தையில ஆவியானவர் உங்களிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உணர்வடையுங்க, ஆண்டவர் உங்களிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரிக்கிறோம். ஷதா ரீ காந்தா ரீ காத்தா ராபா ஷதா ரீ கா ராபா ஷல திரு திருவருணா திரு திருவருணா திரு திருவருணா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஓ ஆவியானவரே, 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 நீர் வெளிப்படுத்துங்கப்பா, நீர் வெளிப்படுத்துங்கப்பா, நீர் வெளிப்படுத்துங்கப்பா, நீர் வெளிப்படுத்துங்கப்பா. நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர். ஆவியானவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நீர் நல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவர் உங்களிடத்தில் ஆண்டவர் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, இது என் கடைசி காலம், இது என் கடைசி காலம். என் வருகைக்கு முன்னாடியே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தப்படுத்தி வையுங்கள். அவருடைய கிரியைகளின் பலனை நான் என்னோடு கூட கொண்டு வருகிறேன் என்று ஆண்டவர் உங்களிடத்தில் உணர்த்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனை பேர் ஆண்டவர் என்னை மாற்றினது போல நான் நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்ற வேண்டும் என்று நீங்கள் ஆத்மாக்காக தாகத்தோடு இருந்திருக்கீங்க. ஆண்டவர் உங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறார். நீங்க ஆண்டவரிடத்துல எப்படி உண்மை விசுவாசமா இருந்தது போல, நேசிச்சது போல, நீங்க ஒருத்தர் இடத்துல பேசும்பொழுது அவரோட இடத்துல ஆண்டவரோட வார்த்தையை சொல்லுங்க. அவரோட பிரசன்னம் அந்த இடத்துல இருக்கணும். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நீங்க சொல்ற வார்த்தையை கேட்டு அந்த பிள்ளை ஆண்டவர் என்னை நிச்சயமாய் மாற்றுவார் என்று நம்பட்டும். இந்த உலகத்துக்கு அவரே தெய்வம் என்று நம்பட்டும். நீங்க ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. ஆதா ஆத்மாக்களை கொண்டு வந்து சேருங்க. இது கடைசி காலம். சதா ரீகா ராபா ஷலதி ரீகா ராபா பாபா சதா ரீகா ராபா. அண்ணா, நான் வீடு கட்டி கொண்டிருக்கிறேன். அவருடன் ஆசீர்வாதத்தை என்பது வேலை முடிந்து விட்டது. இன்னும் இருபது இருக்கிறது. பணம் சீக்கிரம் கிடைக்க வேண்டும். விட்டு வேலையை சீக்கிரமாக முடிக்க வேண்டும். ஜெபியுங்கள். கண்டிப்பாய் கண்டிப்பாய் பிரதர், நிச்சயமாய் உங்களோட வேண்டுதலை தக்க பலன் கண்டிப்பாய் ஆண்டவர் உதவி செய்வார். நீங்க அதிக அளவில் முடித்து விட்டீங்க, முக்காவாசி உங்க வேலையை முடித்து விட்டீங்க. ஆனா அந்த கால்வாசிக்கான தேவைகளை நீங்க தேடிக்கொண்டு இருக்கீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் ஏதாகிலும் ஒரு காரியத்தில் ஆண்டவர் உங்களிடத்தில் உதவி செய்வார். பிரதர், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. அன்னைக்கு எலியாவை காகத்தை கொண்டு போஷித்தது போல நீங்க கட்டுகிற அந்த வீடை ஏதாகிலும் ஒரு மூலியமாக ஆண்டவர் நிச்சயமாய் உதவி செய்வார். நீங்க அதை உணர்வுங்க. நீங்க கண்டிப்பாய் உணர்ந்து என் ஆண்டவர் என் ஆண்டவர் வாக்கு கொடுத்தால் அவர் வாக்கு மாறாதவர் என்று நிச்சயமாய் நீங்க நம்புவீங்க. ஆண்டவர் இதுவரையிலும் உதவி செய்து கொண்டிருந்தார். இனிமேலும் நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய உதவியை, பெரிய அதிசயத்தை ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே செய்வார். அந்த வீடு நிச்சயமாய் பரிபூர்ணமாய் பரிபூர்ணமாய் கட்டப்பட்டு அதில் நீங்கள் கொடுத்துன்னு போகும்படிக்கு, ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு நிச்சயமாய் அதை சீக்கிரமாய் முடிப்பார். பிரதர், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. ஆண்டவரிடத்துல நம்பிக்கையும் விசுவாசமா இருங்க. ஜெபம் பண்ணுங்க. எல்லா தேவைகளும் அவர் சந்திப்பார். நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். ஸ்தோத்திரிக்கிறோம். சதா ரீகாந்தா ரீகா ராபா ஷல ரீகா ராபானா சல திரு திருவரணா திரு திருவரணா திரு திருவரணா மிது திருவரணா மிது திருவரணா மிது திருவரணா. அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. ஸ்தோத்திரிக்கிறோம். சதா ரீகாந்தா ரீகா ராபா சல திரு திருவரணா திரு திருவரணா மிது திருவரணா மிது திருவரணா. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவரிடத்துல உண்மை விசுவாசமா இருக்கீங்களோ, நீங்க விசுவாசித்தால் நிச்சயமாய் நடக்கும். நீங்க விசுவாசித்தால், உண்மை விசுவாசத்தோடு இருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் நிச்சயமாய் பெருகி இருக்கிறது.
நீங்க தாகத்தோடு ஆண்டவரிடத்துல இருந்தீங்கன்னா நிச்சயமாய் உங்க தாகத்தை தீர்க்க ஆண்டவர் ஜீவ தண்ணியை ஊற்றுகிறார். சதா ரீகா ராபா ரீகாந்தா ரீகா ராபா ஷலதிரு திருபரணா ஷலதிரு திருபரணா திரு திருபரணா மிது திருபரணா மிது திருபரணா ரீகா ராபா ரீகா ராபா. இரவு நேரத்துல இரவு நேரத்துல நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸ்தோத்தரிக்கிறோம், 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 துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நல்லவர்.
தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.